சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
ஹலோ, என்ன பண்ணுறீங்க சார்?
சாரா, நீங்கள் எப்போ கால் பண்ணுவீங்கன்னு உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு.
அச்சச்சோ, எனக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாரா?
இப்போவாது பேசலாமா இல்லை வேலை இருக்குன்னு ஓடிடுவியா?
பேசணும்னு எனக்கும் ஆசை தான். என்ன செய்கிறது, நான் லவ் பண்ணுறது எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சால் கூட நான் எங்கள் அக்கா வீட்டில் போய் பேசலாம். அவளுக்கும் நான் இன்னும் சொல்லலைல்ல. அதனால அங்கே போனாலும் மெசேஜ் மட்டும்தான் பண்ண முடியும். ஃபோன் பேசினா யார் என்னன்னு கேட்பா, கண்டுபிடிச்சிருவா. அப்போ மறைச்சியான்னு கேட்பா.
சரி, அப்போ சொல்லிடு லவ் பண்ணுறேன்னு. அதான் உங்கள் அக்காக்கு கல்யாணம் ஆக போகுதுல்ல.
சொல்லலாம் தான் பார்த்தேன் நேற்று, ஆனால் சொல்லலை.
ஏன் சொல்லலான்னு பார்த்த பிறகு சொல்லாமல் விட்டுட்டேன்?
அதுதான் உனக்கு சஸ்பென்ஸ். நான் வந்து ஒரு புது விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆமாம், இவ பெரிய விஞ்ஞானி கண்டுபிடிச்சா.
ஐயப்பா, உன்கிட்ட போய் சொல்லலான்னு வந்தேன் பாரு.
அப்போ என்கிட்ட சொல்லாமல் பிறகு யார்கிட்ட சொல்லுவ? நான் ஒருத்தன் தானே இழிச்சவன், நீ சொன்னதெல்லாம் கேட்கறதுக்கு இருக்கேன்.
ஓஹோ, சாருக்கு நான் சொல்கிறதெல்லாம் கேட்க அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லலாமா?
சீ, ஃபோனை வை மொத, பேசாத என்கிட்ட.
ஐயையோ என் தங்கமே, நீ வரதே 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ பேசுறதுக்கு தான் வாரா, அதுலேயும் சண்டை போட்டுட்டு போறியே.
முட்டைக்கண்ணா, பிறகு அப்படி சொல்லியே?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி சோடா புட்டி சோடா புட்டி.
என்ன சோடா புட்டிலாம் சொல்லியே வேலை வச்சுக்காத. ஆமா,
அப்போ நான் வேணா புட்டி சோடான்னு சொல்லட்டா?
என்ன காமெடியா? சிரிப்பு வரல.
அப்போ சிரிக்காத.
சீ, இந்த பையனை பாரு, நம்மளை டேமேஜ் பண்ணதுக்குன்னே இருக்கான்.
நீங்கள் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி கொஞ்சம் வெளியே பேசுறியேன்னு நினைக்கேன், எனக்கே கேட்டுட்டு.
கேட்டா கேட்கட்டும், எனக்கு என்ன? நீ பெரிய ஆளு, உனக்கு பயந்து நாங்கள் வேற அப்படியே மறைச்சு மறைச்சு பேசணுமோ?
<laughs> இப்போ எதுக்கு லூசு சண்டைக்கு நிக்கா சண்டைக்காரி?
ஆ, குலதெய்வத்துக்கு வேண்டியிருந்தேன் இவன்கிட்ட சண்டைக்கு நின்றுக்கிட்டே இருக்கணும்னு.
ஏன் சண்டைக்கு நின்றுட்டே இருக்கா? உட்காந்துட்டே இரு.
ஐயய்ய,
அப்போ நான் போனா உனக்கு பரவாயில்லையா?
நீ போக மாட்டேன்னு தெரியுமே.
அவ்வளோ தைரியம்?
ஆமாம், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? உன் மூஞ்சுக்கும் முகரக்கட்டைக்கும் நான் கிடைச்சதே பெருசு.
<laughs> ஏ, நீ தானே சொன்ன உங்க கிளாஸ்ல கூட ரூபின்னு ஒரு புள்ள உண்டு, அந்த புள்ள என்ன ஒன் சைடா லவ் பண்ணுதுன்னுலாம் சொன்ன.
அது அது அவ உன்னை தூரத்துல இருந்து பார்த்ததுனால பிடிச்சிருக்கு. நீ பேசி அவட்ட பழகுனா சரியான கிறுக்கேன், இவன்லாம் வேண்டான்னு விட்டுட்டு ஓடியே போயிடுவா.
அந்த அளவுக்கா நான் இருக்கேன்?
ஆமா, நீ சரியான கிறுக்கன் இல்லை, சரியாகாத கிறுக்கன்.
இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, யார்கிட்ட இருந்து காப்பி அடிச்சா?
ஏல, ஏதாவது ஒரு ஃப்ளோவில் வந்தால் சரின்னு கேளாம்.
நீ சொந்தமா பேசினா கேட்பேன். இப்படி வாடகைக்கு எடுத்து கடன் வாங்கியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா பிறவு எப்படி கேட்க?
எப்பா, நீங்கள் யார் உங்ககிட்ட அவங்களே உட்காந்து யோசிச்சு டைலாக்லாம் சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்டயே பேசுங்க, என்ன என்கிட்ட பேசாண்டாம்.
அவியெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த கடன் வாங்கி வாடகைக்கு எடுத்து பேசுகிற என்னோட சோடா புட்டியை தான் ரொம்ப பிடிக்கும்.
வெ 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 வந்துட்டான்.
அட கடவுளே, இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, திடீர்னு பைத்தியம் பிடிச்சிட்டா வெவ வெவ்வேங்கிற.
அது வெ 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 இல்லை, வெ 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 அது கூட வாயில வரல.
ஆமா, எனக்கு பிஜியில் வவ்வ வவ்வேன்னு எப்படி சொல்றதுன்னு தானே சொல்லி கொடுக்காவ.
சீ, உங்ககிட்டலாம் மனுஷன் பேச முடியாது.
ஆமா, மனுஷன் யாரும் என்கிட்ட பேச முடியாது. அதானே நீ பேசுற குரங்கு.
தொடக்கிருக்கா.
எட்டி திவ்யா, ட்ரெஸ்ஸு உடுக்க போறேன்னு போனான். போன நேரம் காணுமா உனக்கு? அங்கேயே உறங்கிட்டா போல. சீக்கிரம் வெளியே வாட்டி, நேரம் ஆவு.
ஏ, எங்க அத்தை உன்னை நல்லா பாராட்டுறாவல.
நீ வாயை மூடி சரியா? அண்ணா எங்கள் அம்மா கூப்பிட்டாச்சு. கூப்பிடியதுக்குள்ள கொஞ்ச நேரம் பேசிடலாம் அழகான்னு கூப்பிட்டேன். நீ எங்கே பேசுகிற மாதிரியே பேசுகிற, சண்டை இழுத்துட்டே தான் கிடக்க. நான் ராத்திரிக்கு எப்போ வருவேன்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் உன்னால தான் என் உறக்கமே போச்சு, உறக்கமே வரலன்னா என்ன சொல்லப்படாது. என்ன உறக்கம் வந்தால் உறங்கு. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு சீக்ரெட் ஒன்று நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன். எங்கள் அக்கா கல்யாணம் முடிச்சு நீயும் நானும் மீட் பண்ணுவோம்ல, அப்போ தான் சொல்லுவேன். அது வரைக்கும் அது என்ன என்னன்னு யோசிச்சுட்டே கடை என்ன.
ஆமா, யோசிச்சுட்டே கிடக்காவ. எனக்கு வேற வேலை இல்லை, ஏதாவது மொக்கையா வந்து சொல்லுவா. போட்டி.
உன்கிட்ட போய் சொல்லணும்னு நினச்சேன் பாரு பைத்தியக்காரா. பே, நான் கிளம்பியேன்.
ஏ, லவ் you சொல்லிட்டு போ.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இவ்வளோ நேரம் என்னை எப்படியெல்லாம் வெறுப்பேத்தினேன், அப்படியே கடை. காலை கட் பண்ணுறேன்.
ஹலோ ஹலோ வச்சுட்டா சண்டைக்காரி. சரி போகட்டும், நம்மளும் கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணாண்டா. அவ போய் அவங்க அக்கா ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிச்சுட்டு வரட்டும்.
<laughs> மெண்டல் எப்படி உங்களுக்கான் பாரா.
ஏட்டி இப்போ வாரியா என்ன?
ஐயய்யே, நம்ம வேற வாரேம்மா. நானா இது கண்ணாடியில் பார்க்க என்னாலேயே நம்ப முடியலையே. என்றும் இளமையா இருக்கேனே நான். இந்த துணியெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டது. எங்க இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு எங்கே போனாலும் சேலையை உடுத்திட்டே போங்காரு. எங்கே இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட. ஆனால் நான் இப்போ போட்டாலும் அப்போ போட்ட மாதிரியே அழகாக இருக்குப்பா.
பரமேசு, வனிதாக்கால பாத்தியா? குட்டையா பாவாடை போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி மினுக்கிட்டு இருக்கத.
நானும் பார்த்தேன், சிரிப்பே அடக்க முடியல.
ஏட்டி நம்ம வந்து நிற்கதை பார்த்துட்டாவன்னு அப்படியே நிறுத்திடுவாவ. என்னதான் செய்யாவன்னு நம்ம அங்கேருந்து எட்டி பார்ப்போம் வாட்டி.
ஆ சரிட்டி, வா வா. அந்த காலத்தில் நான் படிக்க போகும்போதெல்லாம் இவ்வளோ அழகாக குட்டைப்பாவாடை போட்டு நடந்தா அந்த ஊர்க்கார பயலுவலே என் பின்னாடி தான் சுற்றுவானுவ, வனிதா வனிதா வனிதான்னு. எனக்கு அந்த காலத்தில் எவ்வளோ ஃபேன்ஸ் இருந்து எவனையும் நான் கண்டுக்கிடல. அவனுங்க எவனையும் திரும்பி கூட பார்க்காம அப்படி இருந்தேன். கடைசியில் எங்கள் வீட்டில் இப்படி ஒரு தலப்பா கட்டி தலை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ. என்ன செய்ய?
பரமேச அண்ணனுக்கு பேரை பாரு, தலப்பா கட்டி தலைன்னு வச்சிருக்காவே.
கேட்டம் டி. ஐயோ, என்னை இப்படி பார்க்கும்போது ஏன் கண்ணே பற்றும் போல் இருக்கு. முதல்ல சுத்தி போடணும் எனக்கு. இந்த காலத்து பிள்ளைகள் கையிலெல்லாம் போன் இருக்கு. வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்து ரீல்ஸா அப்படின்னு போடி அழுவ, பெரிய ஆளாக ஏற அழுவ. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப மட்டும் என்கிட்ட அன்னைக்கே ஃபோன் இருந்து இந்நேரம் நான் வளைச்சி வளைச்சி எடுத்து வீடியோ போடியதில் நான் பெரிய செலிப்ரிட்டியாக இருப்பேன். என்னை பார்க்க வீட்டு வாசலில் அத்தனை பேர் காத்து கிடந்திருப்பாவ. என்ன செய்ய, அந்த காலத்தில் ஃபோன் இல்லாமல் போயிட்டு. அப்போ பிறந்திருக்கிறதுக்கு பதிலாக இப்போ பிறந்திருக்கணும். எப்படியோ கல்யாணத்துக்கு முந்தைய எடுத்த ட்ரெஸ் எல்லாம் இப்படி பத்திரப்படுத்தி வச்சனால என்னைக்காவது ஒரு நாள் உடுத்து பார்த்துக்கிடுறோம். இன்னொரு குட்டைப்பாவாடை உண்டே, அது எங்கே கிடக்கோ தெரியல, தேடி பார்ப்போம். எம்மாடியோ, நல்லா சிக்கன் சிம்ரன் மாதிரிலாம் இருக்கேன். நம்மளும் கொஞ்சம் மாடல் கேலாக ஆயிருந்திருக்கலாம். இப்படி சேலையே உடுத்துட்டு பட்டிக்காட்டில் கிடக்கிறதுக்கு. டவுன் சைடெல்லாம் இருந்திருந்தா இந்நேரம் நம்ம ரேஞ்சே வேற. என்ன செய்ய, இந்த ஊரில் வந்து இப்படி கிடக்கும். ஹே ஸ்டைலிஷ் தமிழச்சி, என் நெஞ்சுக்குள்ள இங்கிலீஷ் தமிழ் கட்சி, என் தேகத்தில் ஸ்பானிஷ் உறிஞ்சிச்சி, எங்கொக்கா மக்கா மாக்கா ஸ்ரீதேவிக்கு அக்கா, ஐயோ ஐயோ டண்டனக்கா. அடக்கடவுளே, நிம்மதியாக வீட்டில் ஆடக்கூட முடியல. இவ்வளவு எப்போ வந்தாளுவன்னு வேற தெரியலையே.
எக்கா, ஷாக்கானது போதும், நார்மலாக நில்லுங்க, எரடி கீழே விழுந்துடாதிய.
வாங்கட்டி, எப்போ வந்திய? அது லேசாக இடுப்பு சுளுக்கிட்டா, அதான் குனிஞ்சு கிடந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு கிடந்தேன். திரும்பி பார்த்தா நீங்கள் வந்திருக்கிய.
அப்படியாக்கா, நாங்கள் எப்போ திரும்ப வந்தோம்?
ஏட்டி பெரிய பொண்ணு, நான்லாம் இந்த குட்டை பாவாடையை போட்டு திரிஞ்சப்ப ஊரில் உள்ள பயலுவு எல்லாம் என் பின்னாடி தான் சுற்றுனாவ தெரியுமா?
பிறகு நான் மட்டும் என்ன சும்மாவா? அந்த காலத்து பிள்ளைகள்கிட்டலாம் ஃபோன் இருந்து அதனால அவியெல்லாம் இப்படி கிடக்காவே. என்கிட்ட மட்டும் நான் வயசு பிள்ளையில இருக்கும்போது ஃபோன் இருந்துன்னு வையி, நான் தான் இந்நேரம் பெரிய செலிப்ரிட்டி.
அட கடவுளே, நம்ம பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் கிடந்ததுவளா இது ரெண்டும்.
அப்பமே வந்துட்டோம்க்கா.
ஏக்கா, ஸ்டெப்பு ஒன்று ஒன்றும் சூப்பராக இருந்துக்கா. <laughs> அது ஒன்றும் இல்லடி, இதெல்லாம் முந்தியே போட்டதா சும்மாவே கிடந்துன்னு சும்மா போட்டு பார்த்தேன். அது ஒன்றும் இல்லை, சும்மா ஆடுவோமேன்னு ரெண்டு ஸ்டெப்பு போட்டுட்டு இருந்தேன், நீங்கள் வந்திருக்கிய. ஆ வாங்க, வந்து உட்காருங்க. பெரிய பொண்ணு எப்படி சிரிச்சே மழுப்புது பத்தியா?
ஆமாம் பரமேசு, இப்போ அதுக்கு கோபம் வரும். கோவப்பட்டா நம்ம இதை யாருக்கிட்டையும் சொல்லி விடுவோமோன்னு அதுக்கு ஒரு பயம். அதனால அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஏக்கோ, இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கியே?
<laughs> நம்மளை பாராட்ட போறா போல் இருக்கு. சொல்லிட்டி பெரிய பொண்ணுக்கு எப்படி இருக்கு?
அது அந்த ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே, என்னது? ஆ, செஃப்பு. இந்த சமைப்பாவல்ல அவியெல்லாம் சமைக்கும்போது எதுவும் ட்ரெஸ் மேலே தெரிச்சிடக்கூடாதுன்னு ஒரு இது கட்டுவாவல்ல, அந்த மாதிரி இருக்கு.
<laughs> ஏட்டி பரமேசி, என்ன கக்க பக்கா கக்க பக்கான்னு படம் காட்டியா? ஏட்டி பெரிய பொண்ணு, நான் அப்படியே இருக்கேன், எவ்வளோ அழகா இருக்கு. நான் அவியல மாதிரி கட்டியிருக்கேங்க. இது என்ன அந்த துணி மாதிரியே இருக்கு?
இல்லைக்கா, அந்த துணி மாதிரி இல்லை, அதை விட கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கு.
கேவலமா இருக்கா? நீ என்னாலும் ஒரே பேண்ட் சட்டையை போட்டுட்டு தான் அலையா. அதுக்கு நான் கொஞ்சம் வித்தியாசமா போட்டால் நல்லா தான் இருக்கு. என்ன உன்னால இப்படியெல்லாம் பாவாடை போட முடியலன்னு பொறாமையில பொங்காத.
ஐயோ, நமக்கு இந்த பேண்ட் சட்டையே போதுங்க்கா, இந்த பாவாடையெல்லாம் நமக்கு பிடிக்காது.
எதுக்கு இப்போ வீட்டுக்கு வந்திய, அதை சொல்லுங்க. ஏக்கா, உங்க வீட்டுக்கு நாங்கள் வரக்கூடாதா? வரலாம் வரலாம், காரணம் இல்லாமல் எதுவும் வரமாட்டியலே, அதான் என்னன்னு கேட்கேன்.
அது ஒன்றும் இல்லைக்கா, லித்தியாளுக்கு இன்னைக்கு ராத்திரி பட்டுக்கட்டியே ஃபங்க்ஷன் இருக்குல்ல, உங்களுக்கு அழைப்பு வந்ததா, எத்தனை மணிக்கு கிளம்பலாம் என்ன ஏதுன்னு கேட்க தான் வந்தேன்.
ஏன் எனக்கு அழைப்பு வராமல் இருக்குமோ? உன்னெல்லாம் கூப்பிடும்போது என்ன கூப்பிட மாட்டாவளோ?
கூப்பிட்டாவளா? பரவாயில்லையே.
அதெல்லாம் கூப்பிட்டுருக்கு. ராத்திரி 8 மணிக்கு தானே ஃபங்க்ஷன், 7:15 போல் கிளம்பி போவோம்.
ஆ சரிக்கா சரி.
ஏக்கா, அந்த டான்ஸ் ஸ்டெப்பு ரெண்டு சொல்லித்தாங்கக்கா, நானும் கற்றுக்கிடியே. நீ கற்றுக்கிட்டு ஆடல் போட்டிக்கா போகிற?
ஆ, நீங்கள் மட்டும் என்ன போட்டியில் கலந்து டைட்டில் வின்னராவா ஆனியே? சும்மா தானே நீங்களும் ஆடினியே, ஆசைப்பட்டு கேட்கல, ரெண்டு கற்றுக் கொடுங்க.
ம், ரெடி ஆயாச்சு. நம்ம இப்போவே லித்தியா வீட்டுக்கு போயிட வேண்டிதான். என்ன டீ, 8 மணிக்கு மேலே தானே பட்டுக்கட்டை வாராவன்னு சொன்னா இப்போவே கிளம்பி நிற்கா? ஆமாம்மா, 8 மணிக்கு மேலே தான் வாராவ, நான் இப்போவே போகிறேன். ஏட்டி, நீ முந்தியே போய் என்ன செய்ய போகிறா? அவிய சொந்தக்காரவியெல்லாம் வந்திருப்பாவ, நிறைய பேர் இருப்பாவ. நீ போய் அங்கே என்ன செய்ய போகிறா? ஒரு 7 மணி போலையாவது போ. இப்போ மணி 5:30 தானே ஆவு. ஏம்மா, அவள் தனியாக இருப்பால்லம்மா, அவளுக்கு நான் தான் துணை பொண்ணு. பிறகு நான் இல்லாமல் அவள் எவ்வளோ நேரம் ஒத்தைக்கே இருப்பா? குடும்பத்தில் எல்லாரும் வந்தாலும் அவகிட்டயே உட்காந்து பேச போகிறாவ. வேலையை ஒவ்வொருத்தர் பார்த்துட்டு கிடப்பாவ. அவள் பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாவ, திவ்யா தான் இருப்பா. அதான் திவ்யா இருப்பாளட்டி, பிறவென்ன? என்னதான் தங்கச்சி இருந்தாலும் ஃப்ரெண்டு இல்லையேன்னு வருத்தப்பட மாட்டலா. போங்கம்மா நீங்கள். அப்படி சொல்கிறியோ? சரி சரி, போய் பார்த்து பத்திரமா இருக்கணும் என்ன. ஆ சரிம்மா, நீங்கள் எப்போ வருவிய? நான் வர நேரம் ஆகுமக்கா. பால்காரண்ண சொசைட்டிலேருந்து வருவாவல்ல, கறந்த பாலை அவியிட்ட கொடுத்துட்டு தான் நீ கிளம்பணும். நீ வேணா ஸ்வேதாவை கூட கூட்டிகிட்டு போறியா? ஸ்வேதா நீங்கள் வருவியல்லம்மா, உங்கள் பரத்தால கூட்டிகிட்டு வாங்க. இப்பயே வந்து உட்காந்து அவள் என்ன செய்ய போறா? அவளுக்கும் ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும்ல. உங்கள் பரத்தால வந்தானா உங்கள் கூடயே இருப்பா. அப்படி சொல்கிறியோ? அதுவும் சரிதான். சரி மக்கா, நீ பார்த்து போ என்ன. ஆ சரிம்மா, வாரேன். ஏட்டி வெறுந்தலையோடவா போறா? செத்த பூ எடுத்து வச்சுட்டு போயான். ஏம்மா, பூவெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். என் ஹேர் ஸ்டைலுக்கு பூவை வச்சா ஒரு மாதிரி தூக்கிட்டு தெரியும், நல்லாவே இருக்காது. பொல்லாத ஹேர் ஸ்டைலு, எங்கே பார்த்தாலும் அதே குதிரைவாலோட தானே அலையா நீ. என்னைக்காவது அதை பின்னி போட்டா என்ன? பின்னி போட ஒரு மாதிரி இருக்குமா? என் முகத்துக்கு நல்லாவே இருக்க மாட்டேக்கு. ஆமாம், இருக்காது. ஒரு பொட்டை புள்ள பூ வைக்காமையே எங்கேனாலும் கிளம்புவா. கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் சொல்லிடுறியா, இதுக்கு நல்லா இருக்காது அதுக்கு நல்லா இருக்காதுன்னு. என்ன நீ சொல்ல? நாளைக்கு உன் மாமியாக்காரி கொமட்டில் குத்துவா, அப்போ தெரியும்.
சரி சரி, அப்போ நீ கிளம்பு, போயிட்டு வரேன், பாய். இவ கூட சின்ன வயசுலேருந்து ஒன்று மண்ணுமா தெரிஞ்ச புள்ள. அவளுக்கு இன்னைக்கு கல்யாணம். இவளுக்கும் நம்ம இன்னும் பண்ணி வைக்காமல் இருக்கோம். நாள் ஆயிட்டு தான் இருக்குது. அத்தைக்கிட்ட இப்போ சொன்னாலும் ராகுலுக்கும் கீர்த்திக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிருவாவ தான். நான் தான் கொஞ்சம் நாள் போகட்டுமே, புள்ள நம்ம கூட கடந்துட்டு போகட்டுன்னு பார்த்தேன். இனி கூட இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது நம்ம பிள்ளை நம்ம அம்மா இன்னும் நமக்கு செஞ்சு வைக்கலன்னு ஏங்கிடப்படாது. சரி, முதல்ல அத்தைக்கு ஃபோன் போட்டு அது என்ன ஏதுன்னு பேசுவோம். சீக்கிரம் முடிக்க முடிஞ்சாலும் முடிச்சு வைப்போம். அப்புறம் அவளும் எதுவும் நினச்சிட்டு இருக்கக்கூடாது மனசில். அவளாக வாய் விட்டு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்க நிலைமைக்கு நம்மளும் வந்துடக்கூடாது. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம். இவ என்னட்டு என்னமோ சொல்லியா? என்ன சொன்னா அப்படி? நான் இந்த சேலையை உடுத்துட்டு வெளியவே வரக்கூடாதான், மாப்பிள்ளை வீட்டிலேருந்து சேலை கொண்டு வருவாவலாம், அதை கட்டிட்டு தான் நான் வெளியவே வரணுமா அப்படின்னு திவ்யா சொல்லியா? நான் இதுக்கா இவ்வளோ அலங்காரம் பண்ணி இவ்வளோ நேரம் மேக்கப் போட்டு நிற்கேன்? கள்ளி சிரிக்கா பாரு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லட்டி, அவள் சும்மா உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கா. நம்ம கருவாடு இருக்காளா, அவள் கல்யாணத்தோடு இப்படியா நடந்து பட்டு கட்டியதுக்கு நம்ம போனோம்ல, அவளும் வெளியே வந்து நின்னா பிறகுதான் அந்த தட்டில் சேலை வச்சு தந்தாவ, அதை வாங்கிட்டு தானே போய் உடுத்துட்டோம். அட ஆமாம், என்ன திவ்யா எருமை பொய் சொல்லியிருக்கா.
ஏடி, அது என்ன கருவாடு கல்யாணம்?
எங்கள் கூட ஒரு பிள்ளை படித்தா, அந்த பிள்ளையோட வக்க பேர் கருவாடு.
ஏன் அந்த அக்கா கருவாடு மாதிரியா இருப்பாவ?
அது எப்படி பேர் வச்சோன்னு எங்களுக்கே மறந்துட்டு, ஆனால் அவளை அப்படி தான் கூப்பிடுவோம் எல்லாரும்.
ஆ சரிக்கா.
லித்தியா, இந்த சேலையில் நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? சும்மா சொல்லாதட்டி, நீங்கள் ரெண்டு பேரும் அழகாக ஒரு ட்ரெஸ் உடுத்திட்டு நிற்கிய, நான் மட்டும் சேலை கட்டி நகை போட்டு எப்போ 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 எப்பா. ஏடி, நாங்கள் கல்யாண பொண்ணுக்கு தோழிகள், அதனால் நாங்கள் எப்படி வேணால் ட்ரெஸ் போடலாம். நீ தானே கல்யாண பொண்ணு, அப்புறம் நீ சேலை உடுக்காம எதை உடுப்பா? வேணும்னா ஒரு பனியனையும் டவுசரையும் போட்டுக்கிடியா? ஐயா, அப்படிலாம் போட முடியுமோ? ஆ தெரியுதுல்ல, அப்போ மூடிட்டு நில்லு. என்ன பாவம் கல்யாண பொண்ணை எதுவும் சொல்லப்படாதுன்னா ஆளை பாருங்களாம். எப்பா உங்களுக்கு கல்யாணம் வரும்ல, அப்போ இப்படிலாம் சேலை கட்டி பாருங்க தெரியும். ஏடி, சேலை உடுக்கிறதுக்கு இப்படி சொல்லியா? இந்த நகையோடி நீ வெளியே போய் திரும்ப போய் மாலைலாம் கொண்டு வருவாவ, அந்த மாலையெல்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுக்கணும். ஃபோட்டோலாம் இன்றைக்கே எடுப்பாவளா? ஆமாம், பட்டு கட்டியதுன்னா பிறகு அவிய கொண்டு வர சேலையை உடுத்திட்டு போய் நீ நிற்கணும். அவிய சொந்தக்காரவிய நம்ம சொந்தக்காரவிய எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுப்பாவ. அப்புறம் ராத்திரி லேட்டாக தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு கல்யாணம். இதுதானே நம்ம ஊரில் கல்யாணம். இந்த பட்டு கட்டியதை முந்தியே வச்சா என்ன? எப்படியும் இது எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் முடியறதுக்கே 11 11:30 ஆயிரும். பிறகு சாப்பிட்டுட்டு தூங்கி காலையில் 4-5 மணிக்கெலாம் முழிக்கணும். ஆமாம் என்ன, நம்மளாம் மேக்கப் ஆளெல்லாம் வர சொல்லி மேக்கப்லாம் போடுறதுக்கு நம்ம சீக்கிரம் முழிச்சு தான் ஆகணும். பசங்களை பாரா, அழகாக காலையில் எந்திரிப்பாவ, குளிச்சு கிளம்புனா போதும். அதுவும் சரிதான். நான் பேசாமல் பையனாகவே பிறந்திருக்கலாம். ஏடி லூசு, பையனாக பிறந்திருந்தா எப்படி வருணனை கல்யாணம் பண்ணியிருப்ப?
அதுவும் சரிதான். அவனுக்காக தான் இப்போ நான் பொண்ணாக பிறந்திருப்பேன் போல.
ஐயய்யய்யா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையப்பா.
ஏட்டி திவ்யா, இன்னும் செத்த நேரம் உங்கள் அக்கா கிட்ட நின்னோன்னா நம்மளை பைத்தியமாக்கி விட்ருவா. அவள் காதல் முகத்தில் இருக்கா, அப்படிதான் பேசுவா. விடிஞ்சா வேற கல்யாணமா, புள்ள அப்படியே கொண்டாட்டத்தில் இருக்கா. சரி, உங்கள் மாமா வந்தாரா என்ன?
இல்லையேக்கா, இன்னும் வரலையா. வெளியே ஏதோ இனிமே தான் வீட்டில இருந்தே கிளம்புறாவன்னு பேசிட்டு இருந்தாவ.
சரியா போச்சு, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரனாவே இப்படி தான் போல, நேரத்துக்கு வரவே மாட்டாவ போல. சரி சரி, வரட்டு பார்ப்போம். லித்யா, லித்யா. சரிதான் திவ்யா, உங்கள் அக்கா இப்போவே கனவு காண ஆரம்பிச்சிட்டாட்டி.